நான் சொல்ற வார்த்தையெல்லாம் கடுமையா இருக்கும், பெற்றோரும் கவனிச்சுக்கணும். பிள்ளைகள் ஒன்றா இருந்து சமாதானமா இருக்கிறது தான் பெற்றோர் பார்த்து மகிழணுமே தவிர, பொண்ணை பிரிச்சு வச்சுக்கிட்டு பையனை பிரிச்சு வச்சுக்கிட்டு இந்த ரெண்டாம் கட்ட ஆட்டம் ஆடுற வேலையெல்லாம் செஞ்சுங்க ஒரு நாள் கர்த்தர்ட்ட போய் கணக்கு கொடுக்கணும் நீங்க. இப்போ நானும் எங்கள் வீட்டில் 5 பிள்ளைங்க நாங்கள் பிறந்திருக்கோம். எங்கள் அப்பாவும் 3 மருமகள்களை 2 மருமகனை வச்சு வாழ்ந்தவர் தான். என்ன ஒரு நாளாகலும் எங்கள் மனைவிமாரை பற்றி எங்கிட்ட தப்பாக பேசுனதோ எங்கிட்ட வந்து மூட்டி விட்டதோ எங்கள் அப்பாவும் செஞ்சதில்லை, எங்கள் அம்மாவும் செஞ்சதில்லை. ஒரு நாளும் ஒரு வார்த்தை எங்கள் மனைவிமாரை பற்றி பேசுனதே கிடையாது, சொன்னதே கிடையாது. அதே போல கர்த்தருடைய பெரிய கிருபையினால எங்களுக்கு 5 சம்மந்திமார் இருக்காங்க எங்க வீட்டில். ஒருத்தராகிலும் தங்களுடைய பிள்ளைகள்கிட்ட கணவனை பற்றியோ மனைவியை பற்றியோ மூட்டி விடுற வேலையை செய்யலை. அது பெரிய கிருபையினால 5 குடும்பமும் ஒன்றா இருக்கு இன்னைக்கு.
இவர் பேரு கேப்ரியல் தாமஸ்ராஜ், ஆவடி ஏசிய சர்ச் பாஸ்டர். இவர் என்ன சொல்றாரு? ஒரு குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவியை அவருடைய பெற்றோர்கள் பிரித்து வைத்து விடாதீர்கள். பெண்ணையும் பிள்ளையும் மருமகனையும் மருமகளையும் பிரிச்சிடாதீங்க. மருமகளையும் மருமகளையும் பிரிச்சுட்டு நீங்க வேடிக்கை பார்க்காதீங்க, அவங்களுடைய வாழ்க்கையை விளையாடாதீங்க அப்படின்றார். நல்ல விஷயம்தான். இந்த வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்ட வசனங்களிலிருந்து நீங்க விளக்கணும். இதை இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில நம்முடைய இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்குது. ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும்ன்றது விஷயம் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில சொல்லியிருக்குதுன்னு நீங்க சொல்றது கிடையாது. அதனால நீங்க எவ்வளவு விளக்கம் வேதத்துல சொன்னாலும் அங்க அந்த விளக்கம் எல்லாம் வீணா போகுது. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையோட இந்த வசனங்களை எடுத்து போய் ஒப்பிடணும். நம்முடைய வாழ்க்கையை எடுத்துன்னு போய் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையோட ஒப்பிடணும். அப்பதான் இங்க மனுஷனுக்கு புரியும். இவர் என்ன செய்றாரு, அந்த அதெல்லாம் பேசுறத ஒரு பொதுவான வசனத்திலிருந்து பேசாத வெளியில விளக்கம் தான் பேசின்னு இருக்காரு. அந்த வெளி விளக்கத்தை எடுத்துக்கொண்டு வந்து வெளியில நடக்கிற வாழ்க்கையை எடுத்து வந்து பைபிள் வேதத்தில் இருக்கிற வசனத்தோடு ஒப்பிட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு வந்து வசனத்தோடு ஒப்பிட வேண்டும். அப்பதான் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இவரு கணவன் மனைவியை பிரிக்காதீங்க, அது நல்ல விஷயம்தான். அடுத்தது என்ன சொல்றாரு, எங்க வீட்டில் வந்து 5 பிள்ளைங்க இருக்கோம், இது வரைக்கும் எந்த சண்டையும் வந்ததில்லை. எங்க மருமகளுக்கு வந்து எதுவும் புகார் கொண்டு கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு. எங்களுடைய சம்மந்திங்களும் எந்த விதமான பிரச்சனை இல்லாத எங்கள் வாழ்க்கை போயின்னு இருக்கு அப்படின்னு பெருமையாக பேசுகிறார். சந்தோஷமா சொல்றாருன்னு வச்சுங்களேன். ஒரு பிரச்சனை ஏன் வருதுன்னா, ஒரு மனுஷனுக்கு பணம் இல்லைன்னா வரும். இப்போ கேப்ரியல் தாமஸ்ராஜ் அவர்கள் குடும்பத்தில் பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது.
தேவையான அளவுக்கு பணம் இருக்குது, அவங்களுக்கு செலவுக்கு அதிகமான பணம் இருக்குது. அவங்க நினைச்ச பிறகு எடுத்துக்கலாம். யாரும் கேட்க தேவையே அவசியம் இல்லை. காணிக்கை கொடுக்குற விசுவாசிக்கிட்ட கேட்டு எடுக்க போகிறாங்க. ஐயா நாங்கள் வந்து இந்த மாதிரி செலவு பண்ண போகிறோம், இங்கே போக போகிறோம், ஆனால் அங்கே போக போகிறோம், நீங்கள் சரின்றீங்களா அப்படியே சொல்ல போகிறாங்க. எங்கள் வீட்டுக்கு இந்த பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியா செய்கிறாங்க. அவங்க இஷ்டமாக அவங்க செலவு செஞ்சுக்கிறாங்க. பணம்ன்றது தான் இங்கே பிரச்சனை. பணம் இல்லைன்னா தான் பிரச்சனை. ஏன்னா பண பற்றாக்குறைன்னா குடும்பத்தில் பிரச்சனை. என்ன இதை வந்து வேதத்திலிருந்து பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி செலவு பண்ணுறது, எப்படி சேமித்து வைக்கிறதுன்றதெல்லாம் இவருக்கு சொல்ல மாட்டார். இவருடைய ஆலயத்துக்கு வரவங்களாம் இன்றைக்கும் வாடகை வீட்டில் இருக்காங்க, பல பிரச்சனையோட வாழ்ந்துன்னு இருக்காங்க, பேங்க் பேலன்ஸ் இல்லாத இருக்காங்க. கேப்ரியல் தாமஸ்ராஜ் பண்ணுற பிரசங்கம், அவங்க அப்பா பண்ண பிரசங்கம், அவங்க அண்ணன் தம்பிங்க பண்ணுற பிரசங்கம்லாம் இவர் அவருடைய இந்த மாதிரி போயின்னு இருக்கு. ஏன்னா இப்போ அந்த காலத்தில் வந்து அந்த காலத்தில் இப்போ சர்ச்சு முக்கியம்பா, என்னப்பா நீ இது மாதிரி சர்ச்சு வேணாம் சர்ச்சு வேணாம் சர்ச்சு வேணாம் அப்படின்னு பேசுகிறிய, சரீர்னா சபைன்னு பேசுகிறிய, இது எப்படி சரியாகும்? அந்த காலத்தில் இயேசு கிறிஸ்து சர்ச்சுக்கு போனாரு, ஏன் அந்த சர்ச்சில் உருவாச்சு, ஏன் அந்த கட்டிட சபையில் உருவாச்சுன்னு நீங்க கேட்கலாம். இப்போ தனித்தனி வீடாக இருக்கிறோம், யார் வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, யார் வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. சரி, நம்ம வாரத்தில் ஒரு நாள் ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு பேசுவோம், பேசியிருப்பாங்க. சரி, ஒரு கட்டடம் கட்டிக்குவோம், கட்டியிருப்பாங்க. அந்த காலத்தில் உலக தோற்றம் முடிந்தது, தோன்றுச்சு அப்போ. ஏன்னா இயேசு கிறிஸ்து இருந்த காலத்துக்கு முன்னால் அதுக்கப்புறம் கூட ஒரு கட்டடத்தை கட்டிக்கிட்டா அங்கே கடவுளை பற்றி சொல்லிட்டு இருப்பாங்க, மற்ற குடும்ப விஷயங்களை பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ காலங்கள் மாறிக்கிட்டே வருது. அந்த தகவல் பரிமாற்றம் இப்போ செல்போனில் வந்தாச்சு. தகவல் பரிமாற்றம், உங்கள் குடும்பத்தில் என்ன ஆச்சு, இந்தாச்சு, இதாச்சு பேசிக்கிறோம், மெசேஜ் அனுப்பிக்கிறோம். இது வந்து இப்போ இந்த கட்டிட சபைகள் தேவை கிடையாது. பழைய பாரம்பரியங்களை நம்ம விட்டு விலக வேண்டும். நம்முடைய நேரத்தை குறைக்க, அதுக்காக செலவு பண்றதை குறைக்க வேண்டும், அலைச்சலை குறைக்க வேண்டும், நம்முடைய ஆரோக்கியத்தை காக்க வேண்டும். இதுதான் இங்க நடக்க வேண்டிய வேலை, நம்ம செய்ய வேண்டிய வேலை, புரிந்து கொள்ள வேண்டிய வேலை. கேப்ரியல் தாமஸ்ராஜ் என்ன சொல்றாரு, செய்யறாரு? பல ஆயிரம் கோடியில இன்னைக்கு ஆலயத்தை, கட்டிட ஆலயத்தை, கல்லால் ஆன கட்டிட ஆலயத்தை கட்டின்னு அங்க உட்காந்து இதெல்லாம் பேசுறாரு. நான் கூட இப்போ செல்போன்ல ரூமுக்குள்ள பேசிக்கிறேன், நான் தனியா பேசிக்கிறேன். இதை 4 பேர் கேட்க தான் போறாங்க. ஏன்னா 4 பேர் கேட்க தான் போறாங்க. அதே மாதிரி இவரும் உட்காந்துட்டு பேசிட்டு போகலாம். அதுக்குன்னு 10 பேர் 5 பேர் வண்டி 100 200 1000 பேர் வண்டி 10,000 பேர் போறாங்களா இப்போ ஒரு சர்ச்சுக்கு. அவர் என்ன சொல்றாரா, 10,000 பேர் சர்ச்சுக்கு வர்றாங்க, நான் பெரிய சர்ச்சு கட்டலைன்னா என்ன வருது, அவங்களாம் எங்க உட்காருவாங்க அப்படின்னு சொல்றாரா கேப்ரியல் தாமஸ்ராஜ். என்ன ஜனம் வர அதிகரிச்சுனே இருக்கிறாங்க, நாங்கள் எங்க உட்காந்து இது மாதிரி பேசுறது, தேவனை ஆராதிக்கிறது?
இப்போ எல்லாத்தையுமே செல்போனில் வந்தாச்சு. உங்கள் பிரசங்கத்தை கேட்டு அங்கேருந்து நாடி ஓடி தேடி வர்றாங்களே, உங்கள் பிரசங்கத்தை கேட்டு என்ன ஒரு வளமான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, என்ன ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தாங்க? நீங்கள் என்ன ஒரு மனுஷனுக்கு தேவையான விளக்கத்தை வேதத்திலிருந்து கொடுத்துட்டீங்க? ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த உதவாத விஷயத்தை பேசுறதுக்கு 1000 லட்சம் கோடியில ஒரு பில்டிங், அதுக்கு காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறாங்க. கர்த்தர் இந்த கட்டிட சபைகளை அருவருக்கிறார். கர்த்தருக்கு அருவருப்பு இந்த கட்டிட சபைகள். கர்த்தர் விரும்புவது இந்த பேசும் சபை, பார்க்கும் சபை, கேட்கும் சபை, சாப்பிடும் சபை, நடமாடும் சபை, உணர்வுள்ள சபை. இந்த சரீரமாகிய சபை சந்தோஷமாக சமாதானமாக வியாதி இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய நோக்கம், இயேசுவின் நோக்கம், பைபிள் நோக்கம். இதுதான் இந்த வேதத்துடைய மைய பொருள். ஒரு கட்டடத்தை கட்டிக்கோ, அங்கே போய் கைத்தட்டு, என்ன குறிச்சு 4 பாட்டு பாடு, முட்டிக்காலில் நின்று ஜோம் பண்ணு, கைத்தட்டு, நரம்பு கிரமெல்லாம் அறுந்துக்கிற மாதிரி வெயில கீழே ஓடி மழையில கீழே ஓடி ஒரு டைமுக்கு அவங்க உட்காந்து பசி பட்டினுமா இருன்னு சொல்லல இந்த வேதம். இந்த வேதத்தை புரிந்து கொண்ட விதமும் தவறு. அதனால இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை தாறுமாறா போய் நிற்குது, தாறுமாறா தடம் புரண்டு போய் நிற்குது, தடம் மாறி போய் நிற்குது. நம்முடைய வாழ்க்கையின் வண்டி வறுமையில் ஓடிட்டு இருக்குது. வளமான வாழ்க்கையை போக வேண்டிய வழியை விட்டுட்டு இன்னைக்கு வறுமை நம்ம பாதையில போயிட்டு இருக்குது. ஆரோக்கியமான வாழ்க்கை, ஒரு புத்துணர்ச்சியோடு வாழ வேண்டிய இருக்க வேண்டிய சரீரம் இன்னைக்கு சோர்வடைந்து போகுது. இந்த வாழ்க்கை எனும் தரத்தில் போகாம ஒரு தரம் மாறியதுனால இன்னைக்கு மனிதனுடைய சரீரத்தில் வியாதி, சோர்வு, வலி, இந்த மாதிரி பல காரணங்களால இன்னைக்கு மனுஷ வியாதி வறுமையால இன்னைக்கு தாக்கப்பட்டிருக்காங்க, தாக்கப்பட்டிருக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு, இந்த வழிபாட்டு தலங்கள் இருக்கக்கூடாது. இந்த வழிபாட்டு தலங்களை விட்டு நாம் விலக வேண்டும். நமக்கு வந்து ஜெபம் பண்ணா இந்த வீட்டில் ஜெபம் பண்ணிங்க, வீட்டில் பைபிள் படிச்சிங்க, பைபிள் என்ன சொல்லுதோ அதன்படி நடக்கிறது தான் இங்கே ஆக வேண்டிய வேலை. நான் பைபிளை தூக்கினே போயிட்டு இருப்பேன், பைபிளை திருப்பி திருப்பி படிச்சுன்னு இருப்பேன்னா அது ஆகாத வேலை. நம்முடைய வாழ்க்கை அன்றாட வேலைகளை சரியாக செய்ய வேண்டும். நம்முடைய கடமைகளை, பிள்ளைகளுக்கு மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய என்கிறது வேதம். உன்னுடைய வாழ்க்கையை சரியாக வாழ்ந்துவிட்டு போ என்கிறது வேதம். உன்னுடைய சந்ததியை சரியாக வளர்த்து கொண்டிரு அப்படின்னு சொல்றது இந்த வசனம், வேத வசனம். உன் சந்ததியை சீர்படுத்து சிறப்பாக்கு அப்படின்றது வேத வசனம். நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு விரும்பினால் இந்த செய்தி உலகமெல்லாம் பரவ வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை நீங்க ஒரு அலட்சியமா நீங்க பண்ணக்கூடாது.
ஒரு நல்ல விஷயம் 4 பேருக்கு சொல்லணும், ஒரு புது விஷயத்தை ஒரு 40 பேருக்கு சொல்லணும், நாம கடைபிடிக்கணும். அப்பதான் சந்தோஷம், சமாதானம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.